ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு ராஜ்மா சாவ்லா தாங்க பண்ண போறேன். வாங்க எப்படி பண்றதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாயில எண்ணெயை ஊத்திட்டு ரெண்டு பட்டை, ஒரு நட்சத்திர பூ, கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. நான் இதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ மூணு தக்காளி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. தாளிப்பு நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். ஸோ நான் நைட்டே ராஜ்மாவை நல்லா ஊற வச்சுட்டு காலையில எழுந்திரிச்சு ரெண்டு மூணு தண்ணி நல்லா வாஷ் பண்ணி ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இதுதாங்க. ஸோ நல்லா ரெண்டு விசில் விட்டு இந்த மாதிரி நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி அதில் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் வேகிறதுக்கு தேவையான சால்ட்டை ஆட் பண்ணி நல்லா இந்த தக்காளி வெங்காயத்தை நல்லா குக் பண்ணிக்கலாங்க. ஸோ நல்லா குக் ஆகட்டும். பாருங்க நல்லா எவ்வளோ குக் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிடலாம். ஸோ ஒரு ஸ்பூன் வந்து நான் Kashmiri red chilli powder add பண்ணியிருக்கேன். அண்ட் ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா பவுடர். எனக்கு மெஷர்மெண்ட் தெரியுங்கிறதுனால டேரெக்டாகவே ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் இல்லைன்னா ஒரு ஸ்பூனில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள். ஸோ இந்த ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. ஸோ இந்த ஸ்பைசஸ் வந்து இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். ஸோ நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறம் ஸோ பாருங்க இதுல இருந்து எந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி இருக்கு பாருங்க. ஸோ இந்த ஸ்டேஜ்ல நம்ம வேக வச்ச ராஜ்மாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணிட்டு நல்லா அது கூட மசாலா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலக்கி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வேக வச்ச ராஜ்மாவுடைய தண்ணி இருக்கு இல்லையா, ஸோ அதையே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணும்போது டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். ஸோ குழம்புலேயே நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அதனால தான் நீங்கள் வேக வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா ட்ரிங்கிங் வாட்டர்ல வேக வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான், அந்த தண்ணியே போதும். நம்ம எக்ஸ்ட்ரா வேற எந்த தண்ணியும் ஆட் பண்ண தேவையில்லை. ராஜ்மா வந்து பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா கலடி விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. அவ்வளோதான், நம்முடைய ராஜ்மா சாவ்லா ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.